iran சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் பதினாறு பேர் விமானம் மூலம் chennai வந்தடைந்தனர். தாயகம் திரும்பிய மீனவர்களை அவர்களது உறவினர்கள் கண்ணீர் மல்க ஆரத்தழுவி வரவேற்றனர். சவுதி அரேபியாவில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் மீன்பிடி தொழில் செய்வதற்காக ramanathapuram, kanyakumari, nagappattinam உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பதினாறு மீனவர்கள் சென்றனர். கடந்த டிசம்பர் மாதம் மீனவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது தவறுதலாக iran நாட்டு எல்லைக்குள் சென்றதால் அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டனர். மீனவர்கள் அபராதம் செலுத்த வேண்டும் அல்லது ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் சிறையில் மீனவர்கள் அடைக்கப்பட்ட நிலையில் அவர்களை விடுவிக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். மீனவர்களை விடுவிக்க பிரதமர் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜெயலலிதாவும் வலியுறுத்திய நிலையில் மீனவர்களை விடுவிக்க iran அரசு உத்தரவிட்டது. ஈரானிலிருந்து விமானம் மூலம் chennai வந்த மீனவர்களை தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் jayapal தாயகம் திரும்பிய மீனவர்கள் சிறையில் பல்வேறு இன்னல்களை அனுபவித்ததாக கூறினார்.
சிறையில் இருக்கும்போது சாப்பாடு வசதி எங்களுக்கு மோசம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு வசதி எங்களுக்கு கிடையாது. தூக்கம் நிம்மதி இல்லை. எங்களுக்கு டெலிஃபோன் வசதி எதுவும் செஞ்சு தரல. அதனால் ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டோம். இப்போ தமிழர் முதல் அம்மா அவர்கள் தான் எங்களுக்கு உதவி செஞ்சு ஹெல்ப் பண்ணி எங்களை வெளியில் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு சிறையில் வாழ்க்கை ரொம்ப மோசமான வாழ்க்கை, அதை வா சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையான வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை.
சவுதியிலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி மீன் பிடிக்க சென்றிருந்தோம். அப்போ iran நேவி எங்களை பிடிச்சி ஒரு வருஷம் சிறை தண்டனை இட்டாங்க. ஒன்பது மாதம் சிறை தண்டனை முடிஞ்ச அப்புறம் நம்ம தூதரகத்துக்கு உடனடியாக ஃபோன் பண்ணி எங்களை குறு குறுகிய நாட்களில் எங்கள் மறுவாழ்வு வந்த முதல்வர் அம்மாவுக்கு நன்றி.
மீனவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில் அவர்களை அழைத்துச் செல்ல வந்த உறவினர்கள் கண்ணீர் மல்க வரவேற்பு அளித்தனர்.
மீன்வளத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தோம். தீவிர நடவடிக்கையும் தீவிர நடவடிக்கை எடுத்து இப்போ எங்களுக்கு அம்மா மாண்புமிகு அம்மா அவர்கள் என் கணவரை இன்றைக்கு மீட்டு கொடுத்துருக்குறாங்க. எங்கள் குடும்ப பாதுகாப்புக்காக ஒரு லட்ச ரூபா நிதி உதவியும் கொடுத்து மாண்புமிகு அம்மா அவர்கள் உதவி பண்ணி எங்கள் குடும்பத்தை பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க இது நாள் வரைக்கும்.
கடந்த டிசம்பர் மாதம் சவுதி அரேபியா கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த என் கணவரை iran கடற்படையினர் எல்லை தாண்டியதார்கள். பத்து மாத காலமாக சிறையில் அடைத்து வைத்திருந்தார்கள். இதனால் நானும் மூணு குழந்தைகளை வைத்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் கணவரோடு சென்ற பதினாறு மீனவர்களும் ரொம்ப சொல்ல முடியாத ஒரு கொடுமையில் வாழ்ந்தார்கள். அதே மாதிரி எங்கள் கணவரையும் மீட்டு கொடுத்திருக்கார்கள். அம்மா மறுவாழ்வு கொடுத்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு ரொம்ப நன்றி.